ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். யூஎஸ்ல நாங்கள் இருக்கிற பிளேஸில் கோவிலுக்கு அப்படின்னு போகணும்னா பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் ஹவர் அட்லீஸ்ட் travel பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ரோடு எப்படி இருக்கும், ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா கடைங்க வீடுன்னு சொல்லிட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். இங்கே அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து மரங்களை மட்டும் தாங்க பார்க்க முடியும். அதுவும் இப்போ சம்மர் டைம் அப்படின்றதுனால பச்சை பச்சைன்னு வந்து ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. ஸ்ப்ரிங்ல நல்லா மழை, இந்த தடவை சம்மர் சம்மர் மாதிரியே இல்லைங்க, ஃபுல்லாக வந்து மழை அப்படின்னு தான் இருக்குது. ஸோ விண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இன்னும் வந்து நமக்கு ஈவினிங்லாம் சீக்கிரமாகவே வந்து இருட்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ பெருசாக லைட் எதுவுமே வந்து நீங்கள் இதில் பார்க்கவே முடியாது. நம்மளோட காரோட ஹெட்லைட்டை தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம பிளான் பண்ண மாதிரி ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு டக்குன்னு கோவிலுக்குலாம் போக முடியாது, ஏதாவது வீக்கெண்டில் தான் போகிற போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரீசெண்டாக கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பெர்மிஷன் வாங்கி எங்கள் ஏரியாவில் ஃபஸ்ட் டைம் ஒரு சர்ச்சை கோவிலாக வந்து மாட்டி மாற்றிருக்காங்க. ஸோ இது வந்து ASHTALAKSHMI AMMAN கோவில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஏரியாவில் வந்து கோவில் வந்திருக்கு. ஸோ எட்டு இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அஷ்டலட்சுமி விக்கிரகத்தை வந்து இந்தியாவிலேருந்து ஆர்டர் பண்ணி இங்கே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ எட்டு அம்மன் சிலைகளுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. வந்ததுக்கப்புறம் ஒன் வீக் அப்புறம் தான் பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் அம்மனுக்கு வந்து நம்ம பிடிச்ச மாதிரி புது சாரி எல்லாமே உடுத்தி தொட்டு வணங்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. எட்டு அம்மன் சிலைகளுமே பிரதிஷ்டை பண்ண அந்த அழகான தருணத்தை உங்க கூடயுமே ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருக்கேங்க. ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து சுமங்கலி பூஜை வச்சிருந்தாங்க. பூஜை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு எல்லாருக்குமே வந்து ஃப்ரூட்ஸ், பழம், பிரசாதம்லாம் கொடுத்து அது கூடவே சாரி, மஞ்சள், வளையல் இதெல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. நல்ல விசேஷமா இருந்தது. அடுத்த நாளுமே ரெண்டு நாளுமே எல்லாருக்குமே வாழை இலையை வந்து விருந்து வச்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்து ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க அன்னைக்கு. வீட்டில் இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரைவ் தாங்க இந்த டெம்பிள். ஸோ நிறைய பேர் அன்றைக்கி கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தாங்க. இவ்வளோ பேர் இந்த ஏரியாவில் நம்ம ஆட்கள்லாம் இருக்காங்கன்னு அன்றைக்கி தான் தெரிஞ்சுது. ரொம்ப சந்தோஷங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடச்சிருந்தாங்க. இந்தியாவில் கூட நான் இந்த மாதிரி வந்து விக்கிரகாரங்களுக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணி வந்து பார்த்தது இல்லைங்க. ஸோ ஃபஸ்ட் அனுபவம் ரொம்பவே புதுசாக நல்லா இருந்துச்சு. அண்ட் வீடியோ நீங்களுமே ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லாமே பிராண பிரதிஷ்டை எல்லாமே பண்ணதுக்கப்புறம் எட்டு அஷ்டலட்சுமி அம்மனையுமே அலங்காரத்தில் பார்க்குறது அவ்வளோ அருமையாக ரொம்ப டிவைனாக இருந்துச்சுங்க. அதை வந்து கடைசியில் நீங்களுமே வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள்.
Come on, move on, please. Come on, move on, please.
There are other people also. We have taken.
வீடியோவை பார்த்தா அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே நன்றிங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.